எல்லோருக்கும் வணக்கம். மனதில் சங்கமம் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். இப்போ வரைக்கும் ஒரு 3 எபிசோட் பார்த்துருப்போம். அண்ட் இந்த 3 எபிசோடுமே ஸ்டில் நான் என்ஜாய் பண்ணி தான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்களும் என்ஜாய் பண்ணி கேட்டுட்ருக்கீங்க அப்படிங்கிறது உங்களோட கமெண்ட்டில் நல்லாவே தெரியுது. ரொம்ப thanks. நீங்கள் எல்லோரும் அதே என்ஜாய்மெண்ட்டோட, நான் எந்த என்ஜாய்மெண்ட்டோட சொல்கிறேனோ சேம் நீங்களும் அதே என்ஜாய்மெண்ட்டோட கேட்கும்போது அதை கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய ஃபீலிங்ஸ் என்னன்னு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எனக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எஸ், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், நீங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே ஹாப்பினஸோட நம்ம இந்த ஸ்டோரிக்குள்ளே போகலாம். பிஃபோராக என்ன நடந்துச்சு, மீரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷீலா கிட்ட எந்த ஒரு இன்டிமேஷனும் கொடுக்காம அவங்க திடீர்னு மீட்டிங் கிளம்பி போயிடுவாங்க. ஷீலா வந்து எங்கடா காணோம் காணோம் காணோன்னு தேடிட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து பிஃபோரை பார்த்தது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய வாய்ஸில் கொஞ்சம் ஏதோ சேஞ்சஸ் தெரிகிறதா சொல்லியிருந்தீங்க. பட் எனக்கு தெரியல ஏன் அப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. மேபி அப்பப்போ அந்த கேரக்டருக்குள்ளே போகிறதுனால ஆட்டோமேட்டிக்காக என் வாய்ஸ் அப்படி சேஞ்ச் ஆகுதா அப்படின்னு எனக்கும் தெரியல. பட் எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். இந்த அளவுக்கு மோசமாக மாறிடுச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்களேன். ஓகே, நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். சரி, அவங்க எல்லோரும் போயிடுவாங்க. 3 டேஸ் ஆகிடும். வா, ஷீலாவுக்கு பைத்தியமே பிடிச்சிடும். என்னடா இது, எங்கடா போனாங்க, ஒரு வார்த்தை கூட சொல்ல, கொஞ்சம் கூட பொறுப்புங்கிறதே கிடையாது இவங்களுக்கு. ஏன் தான் இவங்க எப்படி இருக்காங்கன்னே தெரில. ச்சே, இவங்க இவ்வளோ மோசம், இனிமேல் அவங்க வந்தா கூட அவங்கள பார்க்கக்கூடாது, அவங்கள பேசக்கூடாது அப்படின்னு அவங்களுக்குள்ளே அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. இவங்க கரெக்டாக 3 நாளைக்கு அப்புறம் வந்து செம்ம டயர்டில் வருவாங்க மீரா. செம்ம டயர்டில் வந்தாலுமே வந்ததுமே பால்கனி ஓப்பன் பண்ணி இங்கே ஆளை காணோம் அப்படின்னு எட்டி பார்ப்பாங்க. அங்கேருந்து பார்க்கும்போது அவங்களோட அந்த பால்கனி டோரெல்லாம் க்ளோஸில் இருக்கும். இத்தனை நாளைக்கு அப்புறம் வரும், எங்கே ஆளையே காணோம், அட்லீஸ்ட் நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டாவது இருந்திருக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ அவங்க பொண்ணு, என்னம்மா வந்ததும் வராதம்மா டேரெக்டாக பால்கனிக்கு போயிட்ட, என்ன விஷயமா அப்படின்னு கேட்பாங்க. ஏய், நீ உனக்கு என்ன ஓட்டலன்னா உனக்கு தூக்கம் வராதாடி அப்படிம்பாங்க. இல்லையேம்மா, முன்னாடி மாதிரி நீ இல்லை, வந்ததும் பால்கனியை பார்க்குற, அதுவும் அந்த ஆன்ட்டி இருக்கிற பக்கமே பார்க்குற, என்ன விஷயமா அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லடி, போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா இல்லைம்மா, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், பட் நீ தான் கேட்குற மூட்லேயே இல்லையே, அப்புறம் ஏன் சொல்லி, என்னடி சொல்லுடி அப்படின்னு. இல்லை, அந்த எதை பற்றி நீ சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஆர்வமாக கேட்பாங்க. அப்புறம் எதை பற்றி அப்படிம்பாங்க. உன்னோட காலேஜ் ஸ்டோரியெல்லாம் நீ கேட்க முடியாது, நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன் போ அப்படிம்பாங்க. என்னோட காலேஜ் ஸ்டோரி நீ கேட்க வேணாம், ஆனால் அந்த எதிர்விண்ட ஆன்ட்டி ஸ்டோரி கேட்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ ஷீலாவா, என்ன என்ன என்னன்னு கேட்பாங்க.
என்ன இவ்வளோ ஆர்வம், இப்போதானே எதுவும் பேச வேணாம்னு சொன்னீங்க, நான் எதுவும் பேசலப்பா, நீங்கள் வேற டயர்டாக இருக்குன்னு சொன்னீங்களா போங்க அப்படி சொல்லுவாங்க. ஏய் சொல்லு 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 சொல்லும்பாங்க. நான் சொல்ல மாட்டேம்மா அப்படிம்பாங்க. ஏ ப்ளீஸ் இல்லை, என் தங்கம் இல்லை, என் அம்மு இல்லை, ப்ளீஸ் டி சொல்லுடி அப்படிம்பாங்க. அதெல்லாம் முடியாது, அப்படியே அப்பா மாறி பிடிவாத காரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்துட்டு போகிறேன், நீங்கள் மட்டும் என்ன பிடிவாதம் இல்லையா, நான் எவ்வளோ நாள் கேட்குறேன், ஏதாவது சொல்கிறீங்க, வாயே திறக்க மாட்டேங்கிறீங்களா அப்படி சொல்லுவாங்க. சரி சரி நான் சொல்கிறேன், அதுக்கான டைம் வரும்போது அப்படி சொல்லுவாங்க. அப்போ நானும் இதுக்கான டைம் வரும்போது சொல்கிறேன் அப்படிம்பாங்க. எனக்கு இப்போவே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் அங்கே உட்கார வச்சு ஏய் சொல்லு சொல்லு அப்படிம்பாங்க. இல்லைம்மா நானும் பார்த்தேன், அந்த ஆண்டி எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க இந்த பக்கமே, அவங்க ஃபேஸ் வேறு டல்லாகிட்டே இருந்துச்சு, ஆக்சுவலி அவங்க உங்களை ரொம்ப மிஸ் பண்ணியிருக்காங்க போலம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி அவ்வளோ கரெக்டாக சொல்கிற? இல்லைம்மா அந்த ஆண்டி அடிக்கடி வந்து எட்டி பார்த்தாங்க, தேடுனாங்க, அப்புறம் ஃபேஸ் வேறு ரொம்ப டல்லாக இருந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட செக்யூரிட்டி அங்கிள் கிட்ட கூட உங்களை பற்றி விசாரிச்சிருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடி சொல்கிற? ஆமாம்மா, நான் நார்மலாக காலேஜ் போயிட்டு வரும்போது அந்த செக்யூரிட்டி அங்கிள் என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி உங்கள் அம்மாவை அந்த ஆண்டி கேட்டாங்க அப்படின்ட்டு, அதனால எனக்கு தெரியும், இல்லைன்னா எனக்கும் தெரியாதும்மா அப்படின்னு சொல்லுவாங்க. நிஜமாவாடி சொல்கிற அப்படிம்பாங்க. அப்புறம் நான் என்ன உங்ககிட்ட பொய்யா சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரி சரி அப்படிம்பாங்க. என்னம்மா ஏதோ நடக்குது, ஏதோ பண்ணுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாதுடி அப்படிம்பாங்க. கரெக்டு தாம்மா, சொன்னால் புரியாது தான் அப்படிம்பாங்க. எனக்கு என்னமோ உங்கள் ரெண்டு பேருக்கும் சம்திங் சம்திங் தோணுதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, போ, காலம் போன கடைசியில் எதோ பேசிகிட்டு இருக்காத, போ போய் வேலையை பாரு, போ போ போ, ஃபஸ்ட்டு எந்திரி, எனக்கு டயர்டாக இருக்கு, நான் போய் தூங்குறேன். பாத்தியா உனக்கு தேவையானது கிடச்சதும் நேக்கா எஸ் ஆகுற, நானும் பார்க்குறேம்மா எவ்வளோ நாளைக்கு இப்படி எஸ் ஆகுறேன்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க அவங்களோட பொண்ணு. அதுக்கப்புறம் இப்படியே அன்னைக்கு ஈவினிங் ஃபுல்லாக போயிடும். ஈவினிங் ஃபுல்லாக போய்ட்டு இவங்களும் டயர்டில் இருப்பாங்களே, செம்மையாக தூங்கி எந்திரிச்சதும் சும்மா லைட்டாக ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு பால் கணிக்கிட்டு ஓடி வருவாங்க ஒரு காஃபி கிளாஸ் பிடிச்சிக்கிட்டு. வரும்போது அவங்க ரொம்ப நேரம் இவங்க வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஷீலா வரவே மாட்டாங்க. அது ச்சே என்னடா காணோன்னு காஃபியும் முடிஞ்சிடும். சரி இன்னொரு கிளாஸ் அதை எடுத்துகிட்டு வரலான்னு திரும்பும்போது அங்கேருந்து சின்னதாக ஒரு சவுண்டு கேட்கும். சவுண்டு கேட்க சடார்னு திரும்பி பார்த்தா அவங்க டோர் ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ணதும் அங்கே 1000 லைட் பல்பு எரியும். அப்படி அவங்க ஃபேஸில் அவ்வளோ ஒரு ஹாப்பி இருக்கும் ஷீலாவோட ஃபேஸில். இவங்க இங்கேருந்து பார்த்துட்டு ஏ ஹாய் டால்ஃபின் அப்படிம்பாங்க மீரா. மீரா உடனே அங்கேருந்து ஃபஸ்ட்டு கையெடுப்பாங்க ஹாய் அப்படின்னு சொல்கிறதுக்கு. அதுக்கப்புறம் அப்படின்ட்டு மூஞ்சி சுழிச்சுக்கிட்டு திருப்பிக்குப்பாங்க. ஏ டால்ஃபின் என்னாச்சு, ஏன் இப்படி மூஞ்சி திருப்பிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, நீங்களாம் என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் என்னாச்சுப்பா ஏன் அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்ல வருவாங்க, அப்ப சொல்ல மாட்டாங்க. ஒன்றும் இல்லை போங்க அப்படிம்பாங்க. ஏ என் செல்லம் இல்லை, என் டால்ஃபின் தானே நீ, சொல்லு சொல்லு அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சாரி, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல பேசி தீர்த்திக்கலாம் சொல்லு, டால்ஃபின் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஷீலா அப்படிம்பாங்க. அப்போ சட்டான்னு ஒரு திரும்பி அவங்கள ஒரு பார்வை பார்ப்பாங்க பாருங்க, ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சைலண்ட் வந்துடும். ஏன்னா அந்த நேம் வந்து அவங்கள அப்படி கூப்பிட்டதும் அவங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். பிடிச்சவங்க நம்ம நேம் சொல்லி கூப்பிடும்போது அது ஒரு தனி ஒரு ஹாப்பினஸ். அது யாராக வேணாலும் இருக்கட்டுங்க, நமக்கு பிடிச்சவங்க ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம், லவ்வராக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கட்டுமே, நமக்கு பிடிச்சவங்க அப்படிங்கிற ஒரு பர்சன் நம்ம பேரை சொல்லும்போது அதில் வர ஒரு ஹாப்பியே தனி, அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதுவும் அவங்க பாசமாக கூப்பிடும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். மீரா அதே மாதிரி தான் ஷீலா அப்படின்னு கூப்பிட்ட உடனே அங்கேருந்து அவ்வளோ ஒரு ஹாப்பினஸில் ஒரு சின்னதாக ஸ்மைலோட அவங்கள அப்படியே பார்ப்பாங்க. ரெண்டு பேருக்குள்ள ஒரு சைலண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் சரி சரி எங்கே போனீங்க 3 நாள் சொல்லிட்டாவது போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா கோவம் போயிடுச்சா அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் போயிடுச்சு, நான் உங்களை ரொம்ப தேடினேன் அப்படிம்பாங்க. என்னது கேட்கல அப்படிம்பாங்க. ஒன்றும் இல்லை அப்படிம்பாங்க. அதான் தொண்டை வரைக்கும் வந்துருச்சுல்ல, அப்புறம் சொல்றதுக்கு என்ன சொல்லு அப்படிம்பாங்க. இல்லை சொல்லிட்டு போக வேண்டியதானே, சொல்லாம கொள்ளாம எங்க போனீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை டால்ஃபின், எனக்கு ஒரு எமர்ஜென்சி ஒர்க்கா மீட்டிங் இருந்துச்சு, எங்க ஹஸ்பண்ட் திடீர்னு கிளம்ப சொல்லிட்டாரு, அதனால நான் இங்கேருந்து கிளம்பிட்டேன், சாரி, இனிமேல் எங்க போனாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு போறேன் சரியா அப்படிம்பாங்க. நிஜமா இனிமேல் எங்க போனாலும் சொல்லிட்டு போவீங்களா? நிஜமா சொல்லிட்டு போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, உன்னோட லேண்ட்லைன் நம்பர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சுத்தி சுத்தி பார்ப்பாங்க. அது வந்து சொல்லு சொல்லு நான் அப்பப்போ கால் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவங்களோட லேண்ட்லைன் நம்பர் சொல்லுவாங்க. அவங்களோட லேண்ட்லைன் நம்பரும் வாங்கிப்பாங்க இவங்களும். அவங்க பொண்ணு இது எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்புறம் 3 நாள் என்ன பண்ண, எப்படி போச்சு, எல்லாம் ஓகேவா, நீ போன விஷயம்லாம் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாங்க ஷீலா வந்து மீரா கிட்ட. எல்லாம் பர்ஃபெக்டா முடிஞ்சிச்சு, மீட்டிங் நல்லபடியா அட்டன் பண்ணேன், நல்லா முடிஞ்சிச்சு, கொஞ்சம் டயர்டா இருந்துச்சு, நான் காலைல இருந்து தூங்கிட்டு இருந்தேன், இப்பதான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டுவாங்க. உனக்கு எல்லாம் கோவம் போயிடுச்சு தானே, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு மீரா கேட்பாங்க. ஆமா ஆமா எனக்கு எல்லா கோவம் போயிடுச்சு, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லுவாங்க ஷீலாவும். வெரி குட், ஒரு ஐஃபை கொடு அப்படிம்பாங்க. நான் இங்க இருக்கேனே எப்படி கொடுக்க முடியும், சும்மா நீ அங்க இருந்து கொடு, நான் இங்க இருந்து கொடுக்குறேன் அப்படிம்பாங்க. ஆளுதான் வளர்ந்துருக்கீங்க, வயசு தான் இருக்கு, ஆனா இன்னும் உங்களுக்கு அந்த சேட்டை அப்படியே இருக்கு, தெரியல உன்னை பார்த்தா மட்டும் இப்படி எல்லாம் வம்பு இழுக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பரவாயில்ல ஐஃபை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இங்க இருந்து ஐஃபை பண்ணிப்பாங்க. ரொம்ப ஹாப்பியா ஃப்ரெண்டா வேற ஆயிட்டாங்கல்ல. அது என்ன சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு பர்சனுக்குள்ள ஒரு சின்ன ஒரு கேப் கிடைச்சா பாருங்களேன், எப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்ட் அவங்களுக்குள்ள, ஐ மீன் புரிதல், அந்த மிஸ் பண்ணுற அந்த ஒரு ஃபீல் வந்து கொண்டு வந்து கொடுக்குது. அது நேசிச்சவங்களுக்கு அது தெரியும். அதாவது எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம யாரையாவது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்கக்கிட்ட அவங்க இல்லாத அந்த நாள் வந்து நமக்கு திட்டத்தட்ட நரகம் மாதிரி தான் இருக்கும். அந்த அந்த வேர்ல்டு ஃபுல்லாகவே எது நம்மளை சுற்றி யாருமே இல்லாத மாதிரி, எதுவுமே நடக்காத மாதிரி அந்த மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஷீலாவும் அப்படி தான் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 3 நாளுக்குள்ளே மீராவை ஷீலாவுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத அவங்க கொஞ்சம் ரியலைஸ் பண்ணுவாங்க. அப்போது அவங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகே நமக்கு ஷீலாவை பிடிச்சிருக்கு, நம்ம அவங்களோட ஃப்ரெண்ட் ஆகிட்டோம் அப்படின்னு அவங்க ரியலைஸ் பண்ணதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட கொஞ்சம் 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 கொஞ்சமாக பேச ஆரம்பிப்பாங்க. இப்படியே அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இப்படியே அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் அவங்க பொண்ணு வந்து அவங்க கிட்ட கேட்பாங்க, மீரா கிட்ட, அம்மா அப்படி சொல்லுவாங்க. ம் சொல்லுடி. இல்லை நானும் பார்க்குறேன், பால்கனிலே செட்டில் ஆயிடுற, அப்பப்போ அந்த ஆன்ட்டிக்கு ஒரு ஐ கான்டாக்ட் கொடுக்குற, ஹாய் பாய் போகுது, குட் மார்னிங் போகுது, குட் நைட் போகுது, அப்புறம் அப்படி சொல்லுவாங்க. என்னடி அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் அப்படிம்பாங்க. ஒரு சின்ன கேப், ஏய் என்ன ரெண்டு பேரும் அப்படிம்பாங்க. உங்களுக்கு ஷீலா ஆண்டி ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்பான். ஆமாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், she is my best friend, உனக்கு தெரியாதா அப்படிம்பாங்க. இல்லைம்மா உனக்கு இப்போ வரைக்கும் யாரும் ஃப்ரெண்ட் இல்லைல்ல, அவங்க மட்டும்தான் ஃப்ரெண்டாக இருக்காங்க. ஃப்ரெண்டு மட்டும்தானா இல்லை மோர் தென் ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்பாங்க. ஏய் என்னடி பேசுகிற, உங்கள் அப்பா காதில் விழுந்து ஏதோ சொல்ல போகிறாரு அப்படிம்பாங்க. அம்மா இதுலலாம் என்னம்மா இருக்குது, உண்மையை தானே சொல்கிறேன், இதெல்லாம் சகஜமா, உன் மனசு என்ன சொல்லுது சொல்லுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவும் சொல்லலை, நீ தேவையில்லாதது ஏதாவது பேசிகிட்டு இருக்காதடி, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது, போய் ஒழுங்காக வேலையை பார்க்குற வேலையை பாரு, படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. எது கேட்டாலும் இப்படியே சொல்லு, எனக்கு என்னமோ ஷீலா ஆண்டிக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்னு தோணுதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்கிற அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம்மா, எனக்கு தெரில, உங்களை உண்மையாலுமே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நினைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்கிற, என்னால் நம்ப முடியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நம்ம ஒரு டெஸ்ட் வைக்கலாமா அப்படிம்பாங்க. டெஸ்ட்டா, என்னடி சின்ன பிள்ளைங்க விளையாட்டு மாதிரி இருக்குது அப்படி சொல்லுவாங்க. ஆமாம்மா சின்ன பிள்ளை விளையாட்டு மாதிரி தான், ஆனால் விளையாண்டு பார்க்கலாமா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்கலாமே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணுவாங்க ரெண்டு பேரும்.
உனக்கு இன்னும் ஏதாவது வேலை இருக்காமா அப்படின்னு கேட்பாங்க. இனி எனக்கு எந்த வேலையும் இல்லடி அப்படின்னு கேட்பாங்க. அதாவது ஆஃபீஸ் ஒர்க் ஏதாவது மீட்டிங் எதுவும் இருக்காமா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை இப்போதைக்கு எதுவும் இல்லடி, திடீர்னு உங்கள் அப்பா சொன்னாதான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே don't வரிமா, அப்பாவே சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம ஒரு பிளான் போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பிளான் சொல்லுடி அப்படிம்பாங்க. உங்களுக்கு 3 நாள் ஃபீவர். ஃபீவரா, என்னடி சொல்கிற அப்படிங்கிற. ஆமாம் உங்களுக்கு 3 நாள் ஃபீவர் அப்படிம்பாங்க. ஏய் நான் நல்லா தானடி இருக்கேன், ஃபீவர் வர மாதிரி நடிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடி புதுசு புதுசாக இருக்குது, என்னென்னமோ பண்ணுறீங்க அப்படி சொல்லுமா. சொல்கிறதை செய்யுமா, 3 நாள் ஃபீவர் படுத்துக்கோங்க, நீங்கள் பால்கனி பக்கமே போகக்கூடாது, அந்த ஆன்ட்டியே உங்களை தேடி வீட்டுக்கு வருவாங்க பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நிஜமாவாடி சொல்கிற? ஆமாம் நிஜமாக சொல்கிறேன், அந்த ஆன்ட்டியே உன்னை தேடி வருவாங்க பாருமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அப்படி வந்துட்டாங்கன்னா, அப்படி வந்துட்டாங்க அப்படின்னா உங்களை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு அர்த்தம். ஒருவேளை வரல அப்படின்னா ஓகே பார்த்துக்கலாம், அதுக்கு இன்னும் டைம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிடி நீ சொல்கிற மாதிரியே நான் செய்கிறேன், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதாம்மா விடு பார்த்துக்கலாம், இனி பிளான் என்னோட இது, எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியது என்னோடது, நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத மட்டும் பொறுத்திருந்து பாருமா அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்துட்டா போச்சு, நானும் பார்க்குறேன் என்ன பண்ணுறேன்னு, எதையாவது பண்ணி சொதப்பி விட்றாதடி, இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பையும் கெடுத்து விட்றாதடி அப்படிம்பாங்க. ஐயோ அம்மா ஏம்மா இப்படி பேசுகிற என் செல்ல தங்கமே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, பயப்படாத, கண்டிப்பாக எல்லாம் நல்லதாகவே நடக்கும், நான் முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ ஓகே டன் அப்படின்னு சொல்லுவாங்க மீராவும். சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு பிளானுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க யோசிச்சுட்ருப்பாங்க மீராவுடைய பொண்ணு. அது என்ன பண்ணலாம், அந்த ஆன்ட்டிக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை எப்படி, அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அன்பை எப்படி ரியலைஸ் பண்ண வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருப்பாங்க. சரி அப்படின்ட்டு இதை பற்றியும் பேசலாம் அப்படின்னு நினச்சிட்ருப்பாங்க. அப்புறம் ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு பிளான் வரும். அதான் ஆல்ரெடி ஃபீவர் அப்படின்னு சொல்லிடுவாங்க இல்லையா, ஆனால் இதை வந்து ஷீலாவுக்கு தெரியப்படுத்தணும் இல்லையா, அப்போ தானே அவங்க வந்து இவங்களை பார்ப்பாங்க. ஸோ அது எப்படி அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அன்எக்ஸ்பெக்டடாக அவங்க பொண்ணை இவங்க மீட் பண்ணுவாங்க. பார்த்துட்டு ஹாய் நீங்கள் ஷீலா ஆண்டியோட பொண்ணு தானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் நீங்கள் மீரா ஆண்டியோட பொண்ணு தானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னாச்சு, இல்லை எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. என்ன ஹெல்ப் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து இல்லை அம்மாவுக்கு வந்து உங்கள் அம்மாவை ரொம்ப பிடிக்கும், அண்டு உங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மாவை பிடிக்குமா இல்லையான்னு டவுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிஜமாவா சொல்கிற அப்படிம்பாங்க. ஆமாம் உண்மையாக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நான் ஒன்று சொல்கிறேன், அந்த ஐடியாவை நம்ம 2 பேரும் சேர்த்து எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ரொம்ப முடியாமல் படுத்திருக்காங்க ஃபீவரில் அப்படிங்கிறத உங்கள் அம்மா கிட்ட சொல்லணும். அதுவும் இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டடாக என்னை மீட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி நீ போய் சொல்லு, நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களும் என்ன பண்ணுவாங்க, அதே மாதிரி பிளான் எக்ஸிக்யூட் பண்ண மாதிரி ஷீலா கிட்ட போய், அம்மா என்னாச்சுமா, உங்கள் ஃப்ரெண்டுக்கு எதுவும் உடம்பு சரியில்லையாம்மா? ஆமாவா அப்படின்னு கேட்பாங்க. யாருடி என் ஃப்ரெண்டு அப்படிம்பாங்க. ஓ, அப்போ உங்களுக்கு இந்த காலனியில் ஃப்ரெண்டே யாரும் இல்லை அப்படிம்பாங்க ஷீலாவுடைய பொண்ணு. அப்படியெல்லாம் எனக்கு யாரும் இல்லையேடி அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லையேம்மா, ஏதோ பால்கனியில் ஹாய் பாய் போகுதாம்மா, குட் நைட் குட் மார்னிங் போகுதான், அப்புறம் அப்பப்போ சில வெட்டி கதைகளை கூட பேசிக்கிறீங்களாம்மா, நான் கேள்விப்பட்டேன். அப்போ உங்கள் ஃப்ரெண்டே இல்லாமல் தான் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்களாம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் மீராவை பற்றியா பேசிகிட்டு இருக்க அப்படிம்பாங்க. ஓ, அவங்க பேர் மீராவா அப்படிம்பாங்க. ஏய் என்னடி சொல்ல வர சொல்லு அப்படிம்பாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லையாம்மா, ஃபீவரா அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு எப்படி தெரியும்? அவங்க பொண்ணை இப்போதாம்மா பார்த்தேன், ஹாஸ்பிட்டல் போகணும், அவங்க கூட ஏதோ கல்ச்சுரலுக்கு போகிறாங்களாமா, 2 நாள் அவங்களோட ப்ராஜெக்ட் ஓரியன்டாக, வீட்டில் வேற யாரும் இல்லை, அவங்க ஒருத்தங்க அவங்களோட ஹெல்த்தை எப்படி பார்த்துக்கிறாங்கன்னு தெரியல, ஸோ அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சரி, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள அதை ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. சேடாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுட்டு என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அங்கே எப்படி போகிறது, அவங்கக்கிட்ட எப்படி பேசுகிறது, அங்கே போனால் இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னலாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ ஷீலா அங்கே போனாங்களா இல்லையா, இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு பியூட்டிஃபுல், அதாவது இனிமையான அன்பை ரியலைஸ் பண்ணாங்களா இல்லையா, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இன்னும் கொஞ்சம் நெருக்கமானாங்களா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே அப்கமிங் எபிசோடில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சேம் அகெயின் அதே டைலாக் தான். ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் சொல்கிற விதம் எப்படி இருக்குது அண்டு ஸ்டோரியை நீங்கள் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுறீங்க, போரிங்காக போணுச்சுன்னா போரிங்காக போகுது, இல்லை ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக போகுதுன்னா இன்ட்ரெஸ்ட்டாக போகுது, இந்த மாதிரி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு சேம் அதே தான், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கேளுங்க. Thank you. நான் இப்போது இந்த ஸ்டோரியை முடிக்கிறேன். நானும் தூங்க போகிறேன், நீங்களும் போய் தூங்குங்க. Good night.